Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனமும் பதிமூணாவது வசனமும் சொல்லுகிற பாருங்க. ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். அல்லேலூயா. இப்ப நீங்க ஒரு வீட்டுக்குள் போ போய் அவர்களுக்கு நீங்க போகும் பொழுது அவர்களை வாழ்த்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி வாழ்த்த வேண்டும். அல்லேலூயா. அப்ப பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, நல்லா கவனிங்க. அந்த வீடு பாத்திரமா இருந்தால் நீங்க கூறின சமாதானம் அவர்கள் மேல் வர கடவுது. அல்லேலூயா. இப்ப ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். இப்ப போகிறோம், கர்த்தருடைய பிள்ளைகள் போறீங்க, போனோன்னு என்ன பண்ணுங்க? பிரைஸ் லார்ட், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லுகிறோம். அப்ப அந்த பதிமூணாவது வசனம், அந்த வீடு, அந்த வீடுனா அந்த வீட்டுல உள்ளவர்கள், அங்க உள்ளவர்கள் பாத்திரமா இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வர கடவுது. அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன வார்த்தையை சொல்லி அந்த வீட்டுல நீங்க ஜெபிக்கிறீங்களோ, என்ன வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நீங்க அவர்களை வாழ்த்துகிறீங்களோ, அவங்க பாத்திரவான்களா இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ணுமா, அவர்கள் மேல் அது வர கடவுது. அபாத்திரமா இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கே திரும்ப கடவுது. அல்லேலூயா. அதான் வேதமும் அப்படிதான் பாருங்க. அப்போ எப்படி இருக்கணுமா, ஒரு ஊழியக்காரவங்க, ஒரு ஊழியக்காரியோ ஒரு ஊழியக்காரங்களோ ஒரு வீட்டுல போயிட்டு உங்களை வாழ்த்தும் பொழுது நீங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லும் பொழுது அப்படியே நீங்கள் ஆமேன், நான் அதை அப்படியே விசுவாசிக்கிறேன் அப்படி என்று சொல்லி எப்படி இருக்கணுமா, அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய இருதயம் அப்படி சமாதானமா இருக்க வேண்டும். அது பாத்திரம், அந்த நாங்கள் கூறின அந்த ஆசீர்வாதம் உங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அந்த சமாதானம். இப்ப பாருங்க, சிலர் எப்படின்னா போய் உள்ள போயிட்டு பிரைஸ் லார்ட் சொல்லுவோம், பிரைஸ் லார்ட் சொல்லுவாங்க. பிரைஸ் லார்ட் சொல்லும் பொழுதே இருதயத்துக்குள்ள ஒண்ணு இருக்கும், வாயில ஒண்ணு இருக்கும். இருதயத்துக்குள்ள ஒண்ணு வைத்து சில பேர் பாத்தீங்கன்னா இவங்க ஏன் வருகிறாங்களோ அப்படி, அப்ப அந்த கூறின சமாதானம் உங்களிடத்துல அது கிடைக்காது. அவங்க சொன்ன வார்த்தை உங்களிடத்துல கிடைக்காது. அந்த ஆசீர்வாதம் அவர்களோடவே எடுத்துக்கொண்டு போகப்படும். அந்த வேதம் வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. அப்ப சமாதானம் உங்களிடத்திற்கே திரும்ப கடவுது அப்படிதான் சொல்லுறது பதிமூணாவது வசனம். அப்ப பாத்திரம் இருந்தா நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த வார்த்தையை சொல்லி, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி எதை செபிக்கிறீ ஜெபிக்கிறீங்களோ, எதை வாழ்த்துகிறீங்களோ அவங்களுடைய இருதயம் அப்படியே எப்படி அபாத்திரம் இல்லாமல் இருந்தால் அந்த வார்த்தை அவர்களிடத்திலே அந்த ஆசீர்வாதம் தங்கும். அவர்கள் அபாத்திரமா இருந்தா, அதற்கு பெற்றுக்கொள்ள அபாத்திரமா இருந்தாங்கன்னா எப்படியா அந்த வார்த்தை உங்களோடு அந்த ஆசீர்வாதம் திரும்பி வந்துவிடும் என்று சொல்லுகிறது ஆண்டோடைய வார்த்தை. அப்ப நீங்க நல்லா கவனிங்க, ஒரு வீட்டுல வந்து உங்களை பிரவேசித்து உங்களோட ஊழியர்களோ அல்லது விசுவாசிகளோ யாரோ உங்களை வந்து வாழ்த்தும் பொழுது அப்படியே ச அப்ப உங்களுடைய இருதயம் சமாதானமாய் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறட்டும். அவருடைய பூரண ஆசீர்வாதம் உங்கள் மேல் வந்து தங்கும். அல்லேலூயா. அப்படிதான் ஆண்டோடைய வார்த்தையும் சொல்லுகிறது. அப்படியா இருப்போம். நம்முடைய இருதயம் எந்த விதத்திலும் கடினப்பட்டு இருக்க வேண்டாம். கல்லான இருதயம் நமக்கு வேண்டாம். சதையான இருதயம் நம்முடைய இருதயத்துல இருக்கட்டும், ஒவ்வொருடைய இருதயத்திலும் இருக்கட்டும். அவருடைய வாழ்த்துகிற ஆண்டோடைய அந்த வார்த்தை அங்க உங்க வீட்டுல தங்கி உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் அது ஆசீர்வாதமா இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உங்களோட நல்ல பிதாவே, ஆமேன்.